ஹாய் ஹலோ அனைவருக்கும் காலை வணக்கம், அன்பான வணக்கம். இதோ பாருங்க, நம்ம கையில் என்ன இருக்குது பாருங்க, சங்கிலி. ஒன்றும் இல்லை, பரம்பு ஓட்ட போகிறாங்க, அதாவது ஏர் ஓட்ட போகிறாங்க. பரம்பு தூக்கிட்டு போயிட்டாங்க, நாம் சங்கிலி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நம்ம கயனியில் ஏர் ஓட்ட போகிறாங்க, அதுக்கு தான் இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். சங்கிலியை எடுத்துக்கொண்டு வாருங்கள். எங்கள் வீட்டுக்கார் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு பாருங்க. இங்கே பாருங்க, இதான் பரம்பு. இதாங்க பரம்பு பிடிச்சி ஏர் ஓட்டுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.